Hi guys, welcome to my channel. நான் தான் உங்கள் ராஜேஷ். இன்னைக்கு வந்து பிக் பாஸ் டே தொண்ணூற்றி ஆறாவது நாளோட எபிசோட் தான் கைஸ் பார்க்க போகிறோம். ஸ்டார்டிங் வந்து பிக் பாஸ் வந்து பணப்பட்டி, அது வந்து இன்னும் கொஞ்ச நேரத்தில் பணப்பட்டி வந்து பணப்பட்டியோட டாஸ்க் முடிய போது நீங்கள் எடுக்கல அப்படின்னா நாங்கள் வந்து அந்த பணப்பட்டியோட டைம் முடிஞ்சு லிமிட் முடிஞ்சு நாங்கள் எட்டு போயிடுவோம். ஸோ வந்து பணத்தோட மதிப்பு ஏறவும் செய்யலாம், இறங்கவும் செய்யலாம். ஏறினுச்சுன்னா ஏறிக்கிட்டே இருக்கும், இறங்குனுச்சுன்னா இறங்கிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில விஷயங்கள்லாம் சொல்லிருப்பாரு. சொல்லிட்டு அதுக்கப்புறம் வந்து பணத்தோட மதிப்பை வந்து ஏற்றிருப்பாரு கைஸ். எவ்வளோ அப்படின்னா பதிமூணு லட்சத்துல இருந்துச்சுன்னு நினைக்கிறேன். பதிமூணோ பதினோரு லட்சத்துலயோ இருந்துச்சு. அதை வந்து அப்படியே டக்குன்னு பதினாறு லட்சமா மாத்திருப்பாரு. அந்த பதினாறு லட்சத்தை எதுக்கு மாத்தினாரு அப்படின்னா மாயாவோ பூர்ணிமாவோ கைஸ் யாரோ ஒருத்தவங்க வந்து சொல்லியிருப்பாங்க, பூர்ணிமான்னு நினைக்கிறேங்க கைஸ். என்ன சொல்லிருப்பாங்க அப்படின்னா நேரத்துக்குள்ள எபிசோடு நினைக்கிறேன், நேரத்தோ முந்தானத்துக்குள்ள எபிசோடு சொல்லிருப்பாங்க. பதினஞ்சு லட்ச பதினஞ்சு லட்சத்துக்கு மேலே வச்சாதான் வந்து நான் வந்து கண்டிப்பாக பணத்தை எடுப்பேன், பதினஞ்சு லட்சத்துக்கு மேலே கண்டிப்பாக வச்சா நான் எடுத்துட்டு போயிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு சம்திங் ஏதோ ஒரு வார்த்தையை விட்டாங்க. ஓகேங்களா? கரெக்டாக அதே மாதிரி பதினாறு லட்சத்துக்கு அமௌண்ட்டை வந்து வச்சிருந்தாங்க. அமௌண்ட்டை பதினாறு லட்சத்துக்கு வச்ச உடனே பூர்ணிமா வந்து நான் அந்த பணத்தை எடுக்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிட்டு எல்லாத்துக்குமே சொல்லிட்டாங்க. நான் அந்த பணப்பெட்டி எடுக்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டாங்க. ஓகேங்களா? நம்ம நினைச்ச மாதிரி தாங்க நேற்று சொல்லிட்டு இருந்த ஒரு வீடியோல, அதாவது வந்து எப்படி பிக் பாஸ் வந்து கண்டனம் கிடையாது, ஒரு மயிரும் கிடையாது, உள்ளுக்க ஐ ஓட்டிக்கிட்டு தான் இருக்காங்க. ஸோ அந்த பணப்பட்டியை வச்சு தான் பிக் பாஸ் வந்து இந்த வீக்கை ஃபுல்லாக ஓட்ட போறாரு. வெள்ளிக்கிழமை வரைக்கும் ஓட்டுவாருன்னு நினைக்கிறேன் கண்டிப்பா வந்து. அதனாலே வந்து பணத்தை அதோட மதிப்பு வந்து வெள்ளிக்கிழமை வரைக்கும் கொண்டு போவார் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தோம். சேம் அதே மாதிரி தான் இந்த பணப்பட்டியை வச்சு இந்த இந்த வாரத்தை வந்து பிக் பாஸ் வந்து எப்படியோ ஓட்டிட்டாரு. பூர்ணிமா வந்து எல்லாத்துட்டையுமே சொன்ன உடனே வந்து விஷ்ணுக்கு ஒண்ணுமே ஓடலை. என்ன செஞ்சிருப்பாரு அப்படின்னா தினேஷ் கிட்ட பேசாம மணி அழகா எடுத்துடலாம், அவங்க எடுக்க அவங்க எடுக்க போறாங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாரு. அதுக்கப்புறம் டைரக்டா மணி வந்து உள்ளுக்கு பாத்ரூம்ல ஸ்மால் பாஸ் ஹவுஸ்ல உள்ள பாத்ரூம்ல வந்து மணி குளிச்சுக்கிட்டு இருக்கும்போது வெளியில நின்று, டேய் மச்சான் நான் ஒன்று சொல்லுவேன், நீ எதுவும் கோவப்படாத அப்படின்னு சொல்லிட்டு, மச்சான் பூர்ணிமா வந்து பணத்தை எடுக்க போறாடா, தயவு செஞ்சு நீ எடுக்கன்னா எடுத்துடா அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளவோ சொல்லிருப்பாரு, ஓப்பனாவே சொல்லிருப்பாரு. பட் மணிக்கு வந்து அதுல விருப்பம் இல்லை கைஸ். ஓகேங்களா? விருப்பம் இல்லை. அந்த உடனே இல்லடா எனக்கு அந்த ஐடியாவே கிடையாது, நான் எடுக்கல அப்படின்ற கைஸ். அதாவது என்னன்னா கைஸ், மணி எப்படியும் கண்டிப்பா அஞ்சு ஃபைனலிஸ்ட்ல ஒரு ஃபைனலிஸ்ட்ல வரக்கூடிய ஒரு ஆள் தான். அவங்களுக்கு அந்த அளவுக்கு ஓட்டு விழும். ஏன் அப்படின்னா மணியோட மணியோட ஃபேன் பேஜ் ஓட்டு விழும், ரவீனாவோட ஃபேன் பேஜ் ஓட்டு விழும். ஸோ அதனால வந்து அஞ்சு ஃபைனலிஸ்ட்ல ஒரு ஆளா வந்து கண்டிப்பா மணி இருப்பார் நான் நம்புறேன். பட் இவங்க பிக் பாஸ் வந்து குட்டி கலாட்டா பண்ணாங்கன்னா அது எப்படியோ மாறலாம். பட் வந்து நியாயப்படி ஓட்டிங் படி அஞ்சு ஃபைனலிஸ்டா கொண்டு வந்தாங்க அப்படின்னா கண்டிப்பா அதுல ஒரு ஆள் வந்து மணியா இருப்பாரு. மணி வந்து ஃபைனலிஸ்டா வந்தாலுமே வருவாரா மாட்டாரோ, சப்போஸ் வந்தா கூட இவ்வளவு அமௌண்ட் இந்த பதினாறு லட்சம் அமௌண்ட் வந்து கண்டிப்பா கொடுக்க மாட்டாங்க. ஓகேங்களா? இவர் வந்து ரொம்ப மிஸ் பண்ணிட்டாரு. ஆஹ் என்ன தெரிஞ்சு மணி வந்து எடுத்துக்கலாங்க. விஷ்ணு சொன்னதுக்கப்புறம் தான் நானே திங்க் பண்ணேன், பேசாம மணி எடுத்துருக்கலாமோ அப்படின்னு சொல்லிட்டு தோணுச்சு. பட் மணியோட விருப்பம். ஓகேங்களா? என்னதான் மணியோட மணிக்கு வந்து அந்த பணத்தை எடுக்க விருப்பம் உள்ளுக்கு வச்சு விருப்பம் இல்லைன்னா கூட பிக் பாஸ் முடிஞ்ச பின்னாடி கண்டிப்பா அவர் வந்து ஃபீல் பண்ணுவார் கைஸ். சார் மணி விஷ்ணு அப்பவே சொன்னார் சொன்னான பேசாம அந்த பதினாறு லட்சத்தை நம்ம எடுத்துக்கலாம், விஷ்ணு சொல்லும் போது எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பா ஃபீல் பண்ணுவாருன்னு எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்கு கைஸ். லாஸ்டா வந்து பூர்ணிமா அந்த பணப்பட்டியை எடுத்துட்டாங்க கைஸ். எடுத்தது கூட ஒன்றும் பிரச்சனை கிடையாது. எனக்கு அதில் கூட வந்து ஒன்றும் இல்லை, சரி ரைட்டு ஸ்மார்ட்டான மூவ் அப்படின்னு சொல்லிட்டு நானும் விட்டுட்டேன். அதுக்கப்புறம் ஒரு எக்ஸ்பிளனேஷன் கொடுத்தாங்க பாருங்க. அதாவது பிக் பாஸ் வந்து சொல்லிருப்பாரு, லிவிங் ஏரியாவில் எங்கள் லாஸ்ட்டில் பேசுறதே பேசிங்க அப்படின்னு சொல்லிருப்பாரு. உடனே லிவிங் ஏரியாவில் வந்து இருந்துட்டு அவங்க மற்ற சொன்னாலும் ஓகே தான் கைஸ். ஒன்று சொன்னாங்க ஸ்டார்டிங் என்ன சொல்லிருப்பாங்க அப்படின்னா, டூ ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் எனக்கு வந்து கண்டிப்பாக தெரியும், நான் அந்த பணப்பெட்டி எடுக்கல அப்படின்னா நான் கண்டிப்பாக ஃபைனலுக்கு வந்து போவேன் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரியும் அப்படின்னு இருப்பாங்க. ஒரு புழுவதாக இருந்தாலும் ஒரு நியாயம் வேண்டாமா கைஸ்? அந்த பணப்பெட்டி மட்டும் இவங்க எடுக்கல அப்படின்னா கண்டிப்பாக இந்த வாரம் இந்த வாரம் அதாவது இன்னைக்கு நான் நாளைக்கு அடித்து வெளியில பற்றிருப்பாங்க. ஸோ அது தெரியாமல் உருட்டிக்கிட்டு இருக்கு. ஸோ என்னதான் இருந்தாலும் பிக் பாஸ்ல Poornima-வோட லாஸ்ட் உருட்டு உருட்டுனா அது இந்த உருட்டு தான். ஸோ அதனால நம்ம வந்து எதுவுமே திட்ட வேண்டாம், Poornima-வை மன்னிச்சு விட்டுடலாம். பட் வந்து பூர்ணிமா வந்து செம்ம ஸ்மார்ட்டாக வந்து கேம் விளாண்டுட்டாங்க கண்டிப்பாக சொல்கிறேன். அதாவது வந்து அவங்க வந்து இந்த வாரம் எப்படி வெளியில போயிருவாங்க அது கண்டிப்பாக தெரிஞ்சாதான். பூர்ணிமா பணப்பட்டி எடுக்கலன்னா வெளியில போயிருப்பாங்க. அப்படி வெளியில போயிருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பா அவங்களுக்கு வந்து இந்த பதினாறு லட்சங்கிறது வந்து கண்டிப்பா கிடைச்சிருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. ஸோ வந்து சரியான ஒரு மூவ். என்னதான் அவங்க வந்து நல்லா மூவ் பண்ணியிருந்தாலும் அவங்களுக்கு வெளியில இருக்கக்கூடிய வரவேற்பு, முட்டை அடிக்கிறது, தக்காளி அடிக்கிறது, இன்ஸ்டாகிராம்ல திட்டுறது, அந்த மாதிரி வரவேற்புகள் வந்து கண்டிப்பா நடக்க தான் செய்யும். அதுக்கு எந்த மாற்றமும் இல்லை. அவங்க என்னதான் ஸ்மார்ட்டா விளாண்டாலும், ஏன்னா அவங்க பண்ண காரியங்கள், முன்னாடி பண்ண காரியங்கள்லாம் அந்த மாதிரி ஒரு கெட்ட செயல்கள்லாம் செஞ்சு வச்சிருக்காங்க. அதுக்கான பலன்களை கண்டிப்பா வந்து அனுபவிப்பாங்க, மக்கள்கிட்ட கண்டிப்பா அனுபவிப்பாங்க. ஓகேங்களா கைஸ்? அதுக்கப்புறம் வந்து என்னன்னா கைஸ், நேற்று வந்து மாயா பத்தி நம்ம ஒரு சின்ன தப்பு தப்பா சொல்லிட்டாங்க. என்ன அப்படின்னா, நேற்று வந்து மாயா வந்து மண்டையை கழுவி இருந்தாங்க அப்படின்னு சொல்லி சொல்லிருப்போம். ஏன்னா எனக்கு அப்ப தோணுச்சு என்ன அப்படின்னா, ஃப்ரெண்டு ஃப்ரெண்டுன்னு சொன்னாங்க, உயிருக்கு உயிரான தோழி அப்படிங்காங்க. ஆஹ் அப்படி இருக்கும்போது வந்து அவங்கள வந்து பிரிய விட மாட்டாங்கல்ல, ஓகேங்களா? இப்போ வந்து போன திருப்பி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கவின்னு பிக் பாஸ் சீசன் த்ரீல பார்த்தீங்க அப்படின்னா கவின் வந்து கவின்ட்ட யாருமே வந்து நீ பெட்டி எடு அப்படின்னு சொல்லலாம். கவின் வந்து அவர் வந்து ஃப்ரெண்ட்ஸுக்காண்டி அவர் வந்து பெட்டி எடுத்தார். அப்போ கூட யாருமே அவரோட ஃப்ரெண்ட்ஸான சாண்டி மாஸ்டரு, அதுக்கப்புறம் வந்து வேற யாரு சாண்டி மாஸ்டரு, முகைனு, அதுக்கப்புறம் இன்னொருத்தர் ஒருத்தர் வளர்த்தியா இருப்பார்ல, நிறைய பேர் வந்து அதுக்கப்புறம் யாரு கவினோட எக்ஸ் கேர்ள் ஃப்ரெண்டான லாஸ்லியா, எல்லாருமே வந்து வேண்டாம் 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 வேண்டாம்னு சொல்லிருப்பாங்க. எதுக்காண்டி அவ்வளோ ஃப்ரெண்ட் ஃப்ரெண்ட்ஸ் ஆயிட்டாங்க. ஸோ விட்டு பிரியும் போது அவங்க பணத்தை பற்றி கவின் எடுத்ததுக்கப்புறமும் நீ அதை கொண்டு வச்சிருடா அப்படின்னு இருப்பாங்க. பிக் பாஸும் கேட்பாரு, நீங்க கண்டிப்பா அந்த பணப்பட்டி எடுத்து போக போறீங்களா கன்ஃபார்மா அப்படின்னு கேட்கும்போது கூட இல்லைன்னு சொல்ற இல்லைன்னு சொல்ற அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளவு தூரத்துக்கு அவங்க வந்து கஷ்டப்பட்டாங்க. ஸோ வந்து கதறி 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 அழுதாங்க. ஏன்னா அதான் ரியலான ஃப்ரெண்ட்ஷிப்பு, ட்ரூவான ஃப்ரெண்ட்ஷிப்பு, ஓகேங்களா? அவங்க கடைசி வரைக்கும் நம்ம கூட இருக்கணும் அப்படிங்கிற ஒரு உண்மையான நட்பு. பட் வந்து மாயா வந்து அப்படி சொன்னாங்க, நான் வந்து உண்மையான நட்பு நம்ம ரெண்டுத்தையும் பார்க்கும்போது ஒரு டைம்ல சொன்னாங்க, நம்ம ரெண்டு பூர்ணிமா சொல்லிருப்பாங்க, நம்ம ரெண்டுத்தையும் பார்க்கும்போது மக்களுக்கு எப்படி தெரியும் அப்படின்னா கவின் சாண்டி மாதிரி தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மக மிகப்பெரிய உருட்டுகளை உருட்டிருப்பாங்க. அது அவங்களுக்கே ஒரு கேவலம், சரியா? யாருக்கு? கவின் சாண்டிக்கு ஒரு கேவலமான விஷயத்த அவங்க சொல்லிருப்பாங்க, ஓகேங்களா? அண்ட் வந்து என்னன்னா கைஸ், அந்த மாதிரி இருந்தோம்னா எனக்கு வந்து நேற்று வந்து அவங்க மேலே வந்து கோவப்பட்ட எப்படி மண்டே கட்டுறாங்களா ஃப்ரெண்டு ஃப்ரெண்டுன்னு சொல்லிட்டு கடைசியில் ஃப்ரெண்டோட தலையில கை வச்சுட்டாங்க. எல்லாரும் கூடியும் கெடுத்து பத்தாதுன்னு இப்போ ஃப்ரெண்டோட கூடிய கெடுக்க போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். பட் வந்து இப்போதைக்கு பார்க்கும்போது அந்த அமௌண்ட் வேல்யூ பார்க்கும்போது பூர்ணிமா எடுத்துட்டு போன அந்த பதினாறு லட்சம் வேல்யூ பார்க்கும்போது நேற்று மாயா சொன்னது நல்லதுக்கு தான், பூர்ணிமாவோட நல்லது தான் சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? அதனால வந்து நேற்று வந்து தப்பாக சொல்லிட்டோமா ரைட்டாக சொல்லிட்டோமா தெரியல, சரி ஏதோ ஒன்று சொல்லிட்டேங்க கைஸ். ஓகேங்களா? அது உங்களுக்கு எப்படி தோணுதோ அதை நீங்கள் எடுத்துக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அண்ட் வந்து நீங்கள் வந்து என்ன நினைக்கிறீங்க பூர்ணி பூர்ணிமாவோட அந்த ஸ்மார்ட் மூவை பற்றி என்ன நினைக்கிறீங்க? அண்ட் வந்து மணி எடுத்துருக்கலாமா எடுத்துக்க கூடாதா அப்படின்னு நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அண்ட் வந்து நம்ம நினைச்சோங்க கைஸ், ஒரு மூணு பேர்த்த கெஸ் பண்ணோம், இவங்க தான் இந்த பணப்பட்டி எடுப்பாங்கன்னு கெஸ் பண்ணோம். அதுல ஒரு ஆள் எடுத்தாங்க. நம்ம கெஸ் பண்ண யாரெல்லாம் அப்படின்னா விசித்ரா எடுப்பாங்க, இல்லை அப்படின்னா மாயா எடுப்பா சரி மாயா எடுக்க மாட்டாங்கன்னு சொன்னாங்க, எடுக்க மாட்டாங்கன்னு தான் சொல்லிருந்தேன். விசித்ரா எடுப்பாங்க, அப்படி இல்லைன்னா பூர்ணிமா எடுப்பாங்க, அப்படி இல்லை அப்படின்னா விஜயவர்மா எடுப்பாங்கன்னு சொல்லிருந்தேன். இந்த மூணு பேர்த்துல ஒரு ஆள் நம்ம கெஸ் பண்ண மாதிரியே மூணு பேர்த்துல ஒரு ஆள் தான் பூர்ணிமா வந்து எடுத்தாங்க. அதுக்கப்புறம் வந்து சீரியல் ப்ரொமோஷனுக்காண்டி ஒரு ரெண்டு பேர் வந்து வந்திருப்பாங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் வந்து என்ன கைஸ், நம்மளோட அந்த பாய்ஸ் டீமை பத்தி நம்ம பேசி ஆகணும். விஜயவர்மா ஒத்துக்கிருங்க, விஜயவர்மா தவிர மிச்ச தினேஷ், விஷ்ணு, மணி, புரணி நான் புரணி அந்த மாதிரி அவங்களுக்கு வந்து ஊர்க்கிழவின்னு ஒரு பேரே ஒரு பட்டத்தை கொடுக்கலாம். போன திருப்பு வந்து ஏடிகேக்கு எப்படி ஒரு ஊர்க்கிழவின்னு ஒரு பட்டம் கொடுத்தோம், அதே மாதிரி ஊர்க்கிழவிங்கிற பட்டத்தை வந்து இந்த மூணு பேத்துக்கும் கொடுக்குங்க கொடுக்கலாம் கைஸ். அந்த அளவுக்கு புரணி கைஸ், புரணினா புரணி அப்படி ஒரு புரணியை பேசிட்டு அலையுதாங்க. அதாவது கைஸ் இந்த நானும் முன்னிருந்து பார்த்துக்கிட்டு இருந்தேன் எப்பத்துல இருந்து அப்படின்னா ஹவுஸ்மேட்ஸ் எப்போ ரொம்ப குறைஞ்சாங்க, பத்து பேர் ஆனாங்க, பத்து பேரா எட்டு பேரா ஆனாங்களா கைஸ், எட்டு பேரா பத்து பேரா ஆனாங்கல்ல, ரொம்ப கம்மியாயிட்டாங்க, எட்டு பேர் தான் ஆனாங்கல்ல. எட்டு பேரா ஹவுஸ்மேட்ஸ் எட்டு பேரா இருந்ததுல இருந்தே நான் பாக்குறேன் கைஸ். சரி இன்னைக்கு விட்டுருவாங்களா புரணி பேசுறத, நாளைக்கு விட்டுருவாங்களா, இன்னைக்கு விட்டுருவாங்க நாளைக்கு விட்டுருவாங்க அப்படின்னு பார்த்தா இவங்க விட மாட்டேங்காங்க கைஸ். புரணி பேசுறத விடவே மாட்டேங்காங்க, கண்டினியூ பண்ணிட்டே இருக்காங்க. டைம் அதாவது நான் சரி நான் அதை தான் எத்தனை வரைக்கும் இது வரைக்கும் பேசல, சரி அவங்களோட தான் டிஸ்கஸ் பண்றாங்க, நம்ம வந்து வந்து புரணி நம்ம வந்து கொச்சப்படுத்தக்கூடாது அப்படின்னு நினைச்சேன். பட் வந்து இதுக்கு மேல நம்மளால சொல்லாம இருக்க முடியாது. அந்த அளவுக்கு வந்து பின்னாடி பேசிக்கிட்டு இருந்தாங்க இந்த மூணு பேரும். யாரையும் இதுல வந்து ஒருத்தர் மட்டும் குறிப்பிட்டு சொல்ல முடியாது, மூணு பேருமே அப்படிதான். விஷ்ணுவும் அப்படிதான், மணியும் அப்படிதான், தினேஷும் அப்படிதான். அதுல வந்து மணி கூட ஆஹ் மூணு பேருமே அப்படிதான் கைஸ். ஓகேங்களா? இதுல வந்து அங்க இருக்கக்கூடிய லேடிஸை கம்பேர் பண்ணும்போது அர்ச்சனா, ஆஹ் விசித்ரா, அதுக்கப்புறம் வந்து மாயா, பூர்ணிமா, இவங்களை கம்பேர் பண்ணும்போது, அதாவது வந்து அவங்களையும் இவங்களையும் கம்பேர் பண்ணும்போது இவங்க எவ்வளவு பரவாயில்ல. யாரு இந்த அர்ச்சனா, விசித்ரா, பூர்ணிமா, மாயா, இவங்க எவ்வளவு பரவாயில்ல. ஏன்னா இவங்க அந்த அளவுக்கு புரணி பேச மாட்டேங்காங்க, பேசுறாங்க. இவங்களை கம்பேர் பண்ணும்போது அவங்க வந்து நூத்துக்கு எண்பது பர்சன்டேஜ் தினேஷ், மணி, விஷ்ணு பேசுறாங்க அப்படின்னா இவங்க ஒரு ten percentage twenty fifty twenty percentage தான் இவங்க பேசுறாங்க. ஓகேங்களா? இவங்க வந்து எதுனாலும் அர்ச்சனா, தினே அர்ச்சனா, விசித்ரா, மாயா, பூர்ணிமா அவங்க வந்து டைரக்டாவே எதுனாலும் பேசிடுறாங்க. இவங்கள மாதிரி ஐயா அப்படி ஆயிருச்சா, ஆஹ் பூர்ணிமா தான் எடுக்க போறாங்களா, ஆஹ் மாயா எடுக்க போறாங்களா, அப்படி இப்படி அப்படி இப்படின்னு சொல்லிட்டு முடியல கைஸ். இவங்க புரணி பேசுறதை கேட்டு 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 என்னால முடியல, இதுக்கு மேல கேட்க முடியல. ஏன்னா எனக்கு ரொம்ப பிடிச்ச பிளேயர்ஸ் இவங்கெல்லாம். ஓகேங்களா? இருந்தாலும் இவங்க பேசுற புரணி வந்து என்னால ஏத்துக்கிட முடியல. அந்த அளவுக்கு பின்னாடி பேசி தள்ளுதாங்க எல்லாத்தையும் பத்தி. ஆஹ் நீங்க கண்டிப்பா பார்த்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். உங்களுக்கும் என்னைய மாதிரி தான் தோணுதா, இல்ல நான் தான் தப்பா புரிஞ்சுக்கிட்டேனா, இவங்க புரணி தான் பேசுறாங்களா, இல்ல எனக்கு அது புரணியா தெரியுதா அப்படிங்கறது வந்து எனக்கு தெரியல. நீங்களும் என்னைய மாதிரி ஃபீல் பண்றீங்க அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்க. நான் வந்து பார்த்து தெரிஞ்சுக்கிட்டது. ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து இன்னொரு சீரியல் ப்ரொமோஷனுக்காண்டி இன்னொரு ஒரு ரெண்டு பேரும் வந்து வந்திருப்பாங்க. அதுல வந்து ஒரு போட்டோ போடுறத பாருங்க. இவங்களோட இவங்களை பத்தின எனக்கு ஒரு டவுட்டு கைஸ். என்ன அப்படின்னா, இவங்க வந்து உள்ளுக்கு வரும்போதே ஸ்கூல் யூனிஃபார்ம் போட்டு தான் வருவாங்க. அது வந்து லெவன்த்து டுவெல்த்து படிக்கிற பொண்ணுங்க வந்து போடக்கூடிய அந்த யூனிஃபார்ம், சரிங்களா? எனக்கு என்ன டவுட்னா, இந்த பொண்ணு வந்து சீரியல்ல வந்து அந்த ஸ்கூல் படிக்கிற கேரக்டர் நடிச்சதுனால இந்த பொண்ணு வந்து இந்த பொண்ணுக்கு வந்து ஸ்கூல் யூனிஃபார்ம் கொடுத்து உள்ளுக்கு அனுப்புனாங்களா, இல்லை இந்த பொண்ணு சீரியஸாவே வந்து பிளஸ் ஒன் பிளஸ் டூ தான் படிக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரியல. உங்களுக்கு யாருக்கும் தெரிஞ்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் வந்து விஷ்ணு கைஸ், விஷ்ணுவோட கதறல்கள் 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 கூட ஆமா கதறல்கள்னு சொல்லணும்னு வச்சுக்கோங்களேன், சொல்லலாம். அதாவது வந்து எதுக்குடா லாஸ்டா வந்து அந்த ஸ்கூல் பொண்ணு இன்னொரு இன்னொருத்தவங்க வந்திருப்பாங்களா, அவங்க அவங்கள ஸ்கூல் பொண்ணு கூட இன்னொரு இன்னொருத்தவங்க வந்திருப்பாங்களா, அவர் வந்து விஷ்ணுவை பத்தி அவங்கள்ட்ட ஒண்ணு சொல்லணும், பட் வந்து சொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு பொடி வச்சு பேசிட்டு போயிருப்பாரு. உடனே விஷ்ணு இங்க இருந்து வந்து கதறிட்டு கிடப்பாரு, ஏன்டா அவங்கள ஏன்டா உள்ளுக்கு விட்டீங்க, நானே ஒரு கோட்டை போட்டு அதுல ஓடிக்கிட்டு இருக்கேன், இவங்க என்னன்னா வந்து இருந்துகிட்டு சொல்லியும் தொலைய மாட்டேங்கிறாங்க, உன்கிட்ட சொல்லணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு டாட் வச்சுட்டு அவங்க வாட்டில போயிருந்தாங்க. எனக்கு இப்ப என்னலாமா தோணுது, இதுக்கு இவன் நேத்து இன்னைக்கு அனுப்பிவிட்டீங்களா, இவங்க நேத்தே அனுப்பி விட்டுருந்தீங்கன்னா இன்னும் நல்லா இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. எதுக்கு அப்படின்னா நேத்து வந்திருந்தாரு அப்படின்னா பொட்டியை தூக்கிட்டு ஒரு பேருக்கானே வாய்ப்பு இருக்கு. அதனால அந்த சப்போஸ் இன்னைக்கு வந்தவங்க வந்து நேத்து வந்திருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பா இன்னைக்கு வந்து விஷ்ணு வந்து பொட்டியை தூக்கிட்டு போயிருப்பாரு. ஸோ அந்த கான்செப்ட்ல தான் விஷ்ணு வந்து சொல்லிருப்பாரு. உடனே எல்லாரும் வந்து கக்க கப்பன்னு சிரிச்சிட்டு இருப்பாங்க. நானே விழுந்து விழுந்து சிரிச்சுக்கிட்டு இருந்தாங்க கைஸ் விஷ்ணுவோட ஸ்பீச்சை பார்த்துட்டு. ஓகேங்களா? அதுக்கப்புறம் வந்து என்ன கைஸ், இந்த வாரம் வந்து மொத்தம் எத்தனை பேர் இருந்தாங்க? ஏழு பேர் இருந்தாங்களோ? சாரி எட்டு பேர் இருந்தாங்க. எட்டு பேர் இருந்தாங்களா? ஆமா, ஒருத்தங்க போயிட்டாங்க, இன்னும் ஏழு பேர் இருக்காங்க. ஓகேங்களா? ஏழு பேர்ல யாரெல்லாம் அப்படின்னா தினேஷ், விஷ்ணு, மணி, விஜய், அதுக்கப்புறம் வந்து விசித்ரா, மாயா, பூர்ணிமா, அந்த ஏழு பேர் இருக்காங்க. இந்த வீக் ரெண்டு பேர்த்த கண்டிப்பா வெளியில அனுப்புவாங்க. அந்த ரெண்டு பேர் யாரா இருக்கணும்னு எனக்கு ஆசைப்படுது அப்படின்னா ஆசைப்படுறது அப்படின்னா ஆஹ் மாயா கண்டிப்பா வெளியில போகணும். பட் வந்து இந்த மாமா டிவி, மாமா கமல், அதாவது மாயாவோட மாமாவான கமல் என்ன பண்ண போறாங்கன்னு தெரியல. கண்டிப்பா அவங்க மாயா வந்து ஃபைனல் வரைக்கும் கொண்டு போய் வைப்பாங்க. ஓட்டே இல்லைன்னா கூட நாங்க சொல்றதாண்டா நியாயம், நாங்க சொல்றதாண்டா கட்ட சட்டம் அப்படிங்கிற மாதிரி மாயா கொண்டு போயிடுவாங்கன்னு நினைச்சுக்கோங்களேன். இருந்தாலும் எனக்கு வந்து மாயா தான் வெளியில போகணும். மக்கள் ஓட்டுப்படி பார்த்தாலும் மாயா தான் வெளியில போகணும். எனக்கு என்னை பொறுத்த வரைக்கும் மாயா வெளியில போகணும். அதுக்கப்புறம் வந்து ரெண்டாவது அப்படின்னா விசித்ரா இல்லை அப்படின்னா விஜய் வர்மா கைஸ். ரெண்டு பேர்த்துல யாராச்சும் ஒருத்தர் வெளில போகணும். இந்த ரெண்டு பேர்த்துல யாராச்சும் ஒருத்தவங்க வெளில போயிருந்தா எனக்கு ஓகே. உங்களுக்கு இந்த வாரம் வந்து யார் வெளியில போகணும்னு நினைக்கிறீங்களோ அவங்க வந்து கீழே மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஓகேங்களா? ரெண்டு பேர் யாரெல்லாம் வெளில போகணும்னு நினைக்கிறீங்களோ கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் வந்து நெக்ஸ்ட் என்னன்னா கைஸ், ஃபைனலிஸ்ட் அஞ்சு ஃபைனலிஸ்ட் வந்து யாரெல்லாம் எனக்கு இருந்தா என்ன எனக்கு வந்து சரி இவங்க அஞ்சு பேர் ஃபைனலிஸ்ட் வந்து ஒருத்து தான்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு யாரெல்லாம் இருந்தா நல்லா இருக்குமோ அவங்கள நான் சொல்றேன். ஃபர்ஸ்ட் வந்து அர்ச்சனா, அவங்க டைட்டில் வின்னர்னு வச்சுக்கோங்க. டைட்டில் வின்னர் தான் நம்மளுக்கு ஆசை. ஸோ வந்து அர்ச்சனா அஞ்சு ஃபைனலிஸ்ட்ல ஒருத்தவங்களா இருக்கணும். தினேஷும் அஞ்சு ஃபைனலிஸ்ட்ல ஒருத்தவங்களா இருக்கணும். அதுக்கப்புறம் வந்து விஷ்ணுவும் இருக்கணும். அதுக்கப்புறம் வந்து மணியும் இருக்கணும். இந்த நாலு பேர் கண்டிப்பா அஞ்சு ஃபைனலிஸ்ட்ல இந்த நாலு பேர் கண்டிப்பா இருக்கணும். இன்னும் ஒரு ஆள் யாரு அப்படின்னா விசித்ரா இருக்கலாம், ஓகே பரவாயில்ல. இந்த வீக் வந்து விஜய் போனாங்க அப்படின்னா விசித்ரா இருக்கலாம், இல்லை விசித்ரா போனாங்க அப்படின்னா விஜய் இருக்கலாம். ஆனால் ரெண்டு பேர்த்துக்கும் தகுதின்னு பார்த்தோம் அப்படின்னா விசித்ராவுக்கு தகுதி இருக்கு. ஃபைனல் அஞ்சு பேர்ல ஃபைனலிஸ்ட்ல விசித்ரா வரைக்கும் தகுதி இருக்கு. ஸோ வந்து பார்ப்போம். என்னைய பொறுத்த வரைக்கும் இந்த அஞ்சு பேர் தாங்க. முதல்ல நாலு பேர் சொல்லிட்டோம்னா லாஸ்ட்டாக வந்து விசித்ரா மேம் அஞ்சாவது ஃபைனலிஸ்டாக வந்தால், அஞ்சு ஃபைனலிஸ்ட்ல ஒரு ஃபைனலிஸ்டாக வந்தால் எனக்கு சந்தோஷமா இருக்கும். உங்களுக்கு யாருக்கு அஞ்சு ஃபைனலிஸ்டா யாரெல்லாம் வரணும்னு நினைக்கிறீங்களோ அண்ட் வந்து யார் வந்து கப்பு ஜெயிக்கணும்னு நினைக்கிறீங்களோ அதை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. முக்கியமா இது அதாவது ஓட்டு முக்கியம் பிகிலு அப்படின்னு சொல்ற மாதிரி ஓட்டு முக்கிய மக்களே, நீங்க போடுற ஒவ்வொரு ஓட்டும் தான் வந்து அது நாளைய இதாக வந்து இருக்கும், நம்ம நினைச்சது நடக்கும். ஸோ வந்து ஓட்டை வந்து பார்த்து போடுங்க. இன்னும் அடுத்த வார ஓட்டெல்லாம் வந்து பெருக்கி விட்டுருங்க. ஒரு ஆளுக்கு மட்டுமே போட்டுக்கிட்டே இருங்க. உங்களுக்கு யார் ஜெயிக்கணும்னு தோணுதோ அவங்களுக்கு, தினேஷ் ஜெயிக்கணும்னு தோணுதோ அவருக்கு மட்டும் போடுங்க. அர்ச்சனா ஜெயிக்கணும்னு தோணுதோ அர்ச்சனா மட்டும் போடுங்க. மாயாயா நெக்ஸ்ட் வீக் எப்படி இந்த வாரம் தப்பிச்சு அடுத்த வாரம் இருந்தாங்கன்னா மாயாக்கெல்லாம் ஒரு ஆளும் ஓட்டு போடாங்க, நல்லா இருப்பீங்க, ஓட்டு போடுறாங்க. அதுக்கப்புறம் வந்து நாளைக்கு எப்படி ஈ தான் ஓட்டுவாங்கன்னு நினைக்கிறேன். நாளைக்கு வீடியோ போட முடியுதான்னு தெரியல. முடிஞ்ச அளவுக்கு நம்ம வீடியோ போட பார்ப்போம். நெக்ஸ்ட் ஏதாச்சும் ஒரு நல்ல வீடியோ சந்திப்போம் guys. Bye, love you all.